ஒரு ஆசையை நிறைவேற்றுறேன், உங்களை சிவனடியார்கள் கூட சேர்த்து விட்டுறேன். இப்போதானே பேசிக்கிட்டு இருந்தோம் சிவனடியார்கள், உங்களுக்கு எல்லா ஆசையும் நிறைவேறும். சிவனடியார்கள் கூட சேர்ந்தால் எல்லா தேவைகளையும் நிறைவேறாது. யார் கூட இருக்கணும்? சிவனடியார்கள் கூட இருக்கணும். அதைத்தான் இந்த மந்திரத்தில் சொல்ல போறாரு. படிதான் இல்லா பரம்பரனே உன் பல அடியார் கூட்டம். அந்த பல அடியார் தான் இப்போ பார்த்தோம் மீளாடிமை. அடியேன் காண ஆசைப்பட்டேன், எனக்கு அவங்களை என்ன செய்யணும் தான் தோணுது, பார்த்தா போதுங்கிறார். காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. காலபாச திருக்குறுந்தொகை அப்படின்னு ஒரு பதிகம் பாடியிருக்கிறார் திருநாவுக்கரசர். அந்த பதிகத்தில் என்ன சொல்றாருன்னா, யமனை அழைத்து சிவனடியார்கள் பக்கத்தில் நீ என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாதுங்கிறார். சிவனடியார்கள் அருகில் நீ செல்லக்கூடாது, அவர்கள் உயிரை வவ்வக்கூடாது. காலனுடைய தூதர்கள்ட்ட சொல்றாரு திருநாவுக்கரசர். அப்போ அவங்க கேட்குறாங்க, அப்போ எதுக்கு இந்த போஸ்டிங் எல்லாம் போட்டீங்க? அவர் சொல்றாரு, நீங்கள் உணவு வாங்கிட்டு வந்து கொடுங்க சிவனடியார்களுக்கு. இறைவன் நாமும் சொன்னால் திருநீர் பூசியிருந்தால் அவர்களை தொந்தரவு பண்ணக்கூடாது. அப்போன்னு நீங்கள் சிவனடியார்கள்லாம் ஒரு 500 1000 வருஷம் உயிரோடு இருப்பாங்களான்னு கேட்கக்கூடாது. அவர்கள் அவங்கள் மரணத்தை அவர்கள் விரும்பி ஏற்பார்கள். புரியுதா? விரும்பி மரணத்தை அகாலத்தில் ஏற்பது வேறு, விரும்பி. திருநாவுக்கரசர் தன்னுடைய வாழ்க்கையை யார் முடிவு பண்ணா? புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன். அவர் தான் முடிவு பண்ணார். சாமி உங்ககிட்ட வர்றேன்னாரு. இப்படி யாருக்கா தைரியம் இருக்கா சார் உலகத்தில்? சாமி உங்ககிட்ட நான் வாரேன் அப்படின்னாரு. சாமி கூப்பிட்டுட்டார். மாணிக்க வாசகர் அவரே முடிவு பண்ணார். அப்படி அதுக்கு பிறகுதான், அதற்கு பிறகுதான் காலத்திற்குரிய மரணம். அகால மரணங்கள் நிகழாது. ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவாறு கமயோபந்தனான் மிருத்யோர் முக்கியமாமிருதாது. என்ன அர்த்தம்? வெள்ளரி பழத்தில் அதன் காம்பு விடுவது போல உடலும் உயிரும் பிரியணும் என்று அந்த மந்திரம் கேட்குது. வெள்ளரி பழத்தை எடுத்தாதான் எது பிரிஞ்சிருக்கிறது தெரியும், காம்பு பிரிந்திருப்பது தெரியும். அதுக்கு பிறகுதான் காலத்தில் நிகழ்கின்ற மரணம். மரணம் எப்படி நிகழணும்? தென்னை மரத்துலேருந்து தேங்காய் விழுந்துற மாதிரி நிகழக்கூடாது. புரியுதா? தென்னை மரத்தில் தேங்காய் விழுந்தால் தெருவே அதிர்ச்சி ஆகிடும். ஆனால் சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வயதாகி இறக்குறவங்க பார்த்தா இறந்ததே தெரியாது. நைட்டில் தூங்கிட்டு இருந்தார் சார், நைட்டில் ஒரு டம்ளர் பால் கொடுங்கினார், குடித்தார் சார், காலையில் போய் பார்த்தா எந்த இதுவும் இல்லை சார், அவ்வளோதான் சார் அப்படின்னு இயற்கையாக சொல்லுவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா ஊரையே கலவரம் பண்ணி ஆனாலும் ஆம்புலன்ஸை வர வச்சு இருக்கிற உயிரெல்லாம் எடுத்துகிட்டு தான் போவாங்க சிலர். புரியுது? அதுக்கு அவன் போனதுக்கு இருந்திருக்கலாம். அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே, வெஞ்சேலனையே கண்ணார்தாம் வெகுளி வலையில் அகப்பட்டு நஞ்சேன் ஆயேன். உலகியலை சொல்றார். உலகியல் பற்றி இப்போதான் பேசணும். உலகியல் பற்று. ஞானச்சுடரே நானோர் துணை காண. எனக்கு எந்த துணையும் இல்லைன்ட்டார். இப்போதானே பேசணும் டீச்சர். எனக்கு என்ன இல்லை? எந்த துணையும் இல்லை. எல்லாம் துணை தான், சொந்தங்கள் எல்லாம் துணை தான். ஆனால் அந்த நிரந்தரமான அம்மையப்பன் யாரு? இறைவன் தானே. எல்லாமே துணை தான்.
நான் ஒரு துணை காணேன். என்ன அழகான வார்த்தை. எனக்கு எந்த துணையும் தெரியலன்ட்டார். அப்போ சாமி கேட்குறாரு, உனக்கு மனைவி இருக்குது, மகன் இருக்கான், பேரன் பேத்தி இருக்குது, குடும்பம் இருக்குது, எல்லாம் இருக்குது, அண்ணன் தம்பி, அண்ணன் தம்பி தானே சிக்கலை, அண்ணன் இருக்கான், தம்பி இருக்கான், மச்சனே அதை விட சிக்கல், எல்லாரும் இருக்கிறான்னு விளங்குறாரு. அது சாமி எல்லாரும் கரெக்டு தான், ஆனால் யாரும் துணையாக தெரியலையே. யாரு தான் துணையாக தெரிகிறது? நீ தான் துணையாக தெரியும். நான் ஒரு துணை காணேன். என்ன அழகான வார்த்தை. இப்போ அந்த மாணிக்க வாசகர் காலத்தில் அவர் பின்னால் எத்தனை ஆயிரம் பேர் சுற்றி இருப்பாங்க. இப்போவே ஒரு நல்ல சிவனடியார்னா பின்னால் எத்தனை ஆயிரம் பேர் போகிறாங்க. அவர் ஒரு ஊருக்கு வர்றாருன்னா எத்தனை ஆயிரம் பேர் பின்னால் போயிருப்பாங்க. அவர் என்ன சொல்கிறார்? எனக்கு எந்த ஹெல்ப்புக்கு ஆளே இல்லைங்கிறார். ஏன்? அவர் நிரந்தர ஹெல்ப்பாக யாரை நினைச்சாரு? அதாவது திருநாவுக்கரசர் வந்து கையில யாத்திரை போகிறாரு, கூட போனவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு போகலாம், மறந்துடக்கூடாது. குறிப்பிட்ட இடத்துல என்ன செய்கிறாரு? நிற்க சொல்லிடுறாரு. ஏன் தெரியுமா? அதுக்கு பிறகு ஃபுல்லாக ஆபத்தான பயணம், அதை அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க. அதைத்தான் இவர் சொல்கிறார். யார் வேணாலும் துணையாக இருக்கலாம், ஆனால் இந்த ஆபத்தான பயணத்தை அவர்கள் நம்மோட என்ன செய்ய மாட்டாங்க, தாங்க மாட்டாங்க. நீங்கள் காலையிலே எந்திரிச்சு டிஃபன் சாப்பிட்டீங்கன்னா குடும்பமே உங்கள் கூட சாப்பிடும். காலையில எந்திரிச்சு பூஜை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் பார்ப்பாங்க, அவன் பாட்டு சாப்பிட்டு போயிட்டே இருப்பான். இவன் பூஜை மணி அடிச்சுக்கிட்டே இருந்தான்னா மணி காது அறு வரைக்கும் அடிச்சுக்கிட்டு இருப்பான். எப்போ நம்ம டிஃபன் சாப்பிட்றது? அது குடும்பங்கிறது ஒரு லெவல் தான் நம்ம கூட என்ன செய்ய வரும். ஆனால் இறைவன், ஆமாம், இதெல்லாம் அனுபவ பாடமாக நீங்கள் அனுபவிச்சாதான் தெரியும். பஞ்சேரடியால் பாகத்தொருவா பாருங்களா. இறைவனை பார்த்து சொல்கிறார், எனக்கு யாருமே ஹெல்ப்புங்க இல்லைங்கிறாரு, உங்களுக்கு அம்மை இருக்குங்கிறாரு. அதுதான் அதில் முக்கியமான செய்தி. எனக்கு யாருமே இல்லை, உங்களுக்கு கூட யார் இருக்கிறா? அம்மை இருக்குங்கிறார். பஞ்சேரடியால் பாகத்து வருவா பவளத்திருவாயால், உன்னுடைய சிவந்த வாயை கொஞ்சம் தெற அப்படிங்கிறார். பவளத்திருவாயால் அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன். இந்த வார்த்தை தான் மாணிக்க வாசகர் இறைவன்கிட்ட கேட்கிறாரு. சாமிகிட்ட அந்த வரியை சொல்லணும். காலையில் எந்திரிச்சு அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன், பஞ்சேரடியால் பாகத்தருவா பவளத்திருவாயால் அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டா. காலையில் எந்திரிச்ச உடனே சொல்லணும் சார், அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் அப்படி சொன்னால் கூட போதும். அதுவும் வரல. இது திருவாசகம் இருந்தால் தானே வரும், எப்படி வரும்? திடீர்னு வரும். பயப்படாதே என்று சொல்லு அப்படின்னு சாமிகிட்ட சொன்னால் போதும். சாமிகிட்ட அவர் சொல்கிறார், என்னை பார்த்து நீ பயப்படாதேன்னு சொல்லு. என்னுடைய பயத்தை போக்குன்னு கேட்கல சார், பயப்படாதுன்னு சொல்லுன்னு தான் கேட்டார். பொதுவாக எப்போ இந்த மானிட வாழ்க்கையில் இறைவனை தவிர எல்லோரும் நம்மை பயங்காட்டுபவர்களாக தான் இருப்பாங்க. பயந்துராதீங்க. நான் என்னுடைய சொந்த தங்கச்சிக்கிட்ட, தங்கச்சியாக இருந்தாலும் மைக்கில் சொல்கிறேன், நான் கார் வாங்க போகிறேன் அப்படின்னு சொன்னேன். என் தங்கச்சி சொல்லிச்சு, அதுக்கு டிரைவர் சம்பளம், இன்சூரன்ஸ்லாம் எப்படி கட்டுவீங்க, பெட்ரோல்லாம் தண்ணிலேயே ஓடும், எனக்கு தெரியாதா கார் தண்ணி பெட்ரோலில் தான் ஓடணும். காசு இருக்கிறவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நாங்கள் காரில் போவோம், நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும், நீங்கள் என்ன வாங்கக்கூடாது, கார் வாங்கக்கூடாது. அனுபவிப்பதற்கு பிறந்தவர்கள் நாங்கள் மட்டும்.
துன்பத்தை அனுபவிக்க பிறந்தது நீங்கள் மட்டும். இதுதான் உலகம். நாம் நல்லா இருக்கிறத பார்த்து ஒருத்தர் சந்தோஷப்படணும்னா அது மாரியம்மன் தான். புரியுதா? வேறு யாரும் என்ன செய்யுமா? நீங்கள் வீடு ஒரு நல்ல பிரம்மாண்டமான ஒரு 5000 சதுரடி 2000 சதுர வீடு கட்டி பாருங்கள். ஒரு வார்த்தை நம்மகிட்ட சொல்லியிருக்கலாம்ல. நம்மகிட்ட ஒரு இன்ஜினியர் இருக்கிறார், ஒரு சின்ன பட்ஜெட்டில் போட்டு ஆரம்பிச்சிருக்கலாம். இது வேலை எப்படி முடிக்க போகிற பணத்துக்கு இவனுக்கு ஒரு பயம், நம்மகிட்ட பணத்துக்கு வந்துருவான்ட்டு. நீங்கள் என்ன தொட்டாலும் அதில் உங்களை என்ன செய்வான், டிகிரீஸ் பண்ணுறதுக்காக, கீழே இறக்கிறதுக்கான வேலையை அழகாக செய்யும். ஒரு வார்த்தை நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல அப்படிம்பா. பயங்காட்டுறதுக்கு எல்லாரும் வருவான் சார், பயப்படாதுன்னு சொல்றதுக்கு யார் மட்டும்தான் வருவா? அதுதான் தாயுமானவர் சொன்னார், எஞ்சேல் உல அஞ்சேல் அஞ்சேல் என்று அப்போதைக்கு அப்போது நெஞ்சில் உணர்த்தும் நிறைவே பராபரமே. தாயுமானவர் சொல்ற பராபர கண்ணி எடுத்து பாருங்க, அஞ்சேல் அஞ்சேல் என்று அப்போதைக்கு அப்போது நெஞ்சில் உணர்த்தும் நிறைவே பராபரமே. அவர் சொல்றாரு, ஒவ்வொரு வினாடியும் சாமி அவர்கிட்ட என்ன சொல்லிட்டே இருக்கிறாராங்க, பயப்படாத பயப்படாத. யார் மட்டும்தான் சொல்லுவாங்க. நம்மால் பயப்படாதன்னா பயங்காட்டுறான்னு அர்த்தம். புரியுதா? ஹாஸ்பிட்டல் போய் தான் ஆகணும், பயப்படாத. எப்படி ஒரு 15 லட்ச ரூபா பில் வரும், பயப்படாத. அப்படி அது அதோட டயலாக்கை சேர்த்து சேர்த்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. எப்படி ஒரு 2 மாதம் இருக்க சொல்லுவானுங்க, பயப்படாத அப்படிம்பாங்க. புரியுது? இதெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் நிறைய இன்னும் நிறைய பேசணும். அடுத்த வாரம் சேர்த்து பேசுகிறேன். அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன், என்ன அழகான வார்த்தை. அதான் வள்ளலாரும் சொன்னார், எஞ்சேல் உலகினில். காலையில் எந்திரிச்ச உடனே நான் சொல்கிற மந்திரம், எஞ்சேல் உலகினில் யாதொன்று பற்றியும் அஞ்சேல், எதுக்கும் பயப்படாது. அதாவது ஏன் காலை நேரத்தை சொல்கிறேன்னா, ஹார்ட் அட்டாக் வர்ற நேரம் விடியற்காலம் 4 to 6 தாங்கிறான். என்ன காரணம்னா, அப்போது மனிதனுக்கு விழிப்பு வருகிறது. விழித்த உடனே அந்த 24 hour அல்லது அந்த மாதத்தில் உள்ள எல்லா வேலைகளும் கொத்தா ஞாபகம் வரும். அவற்றை வேற ஒரு 1 லட்ச ரூபா தாருன்னு சொல்லிட்டோம், பணத்தை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தெரில, அந்த வட்டி அமௌண்ட்டு வேறு கொடுக்கணும், பிறகு அந்த வேறு கட்டடம் கட்டணும் பேலன்ஸ் வேறு கிடக்குது, பிறகு காலையில் வேறு 6:30 7 மணிக்குள்ளே வெளியே கிளம்பி ஆகணும். இது எல்லாத்தையும் திங்க் பண்ணும்போது என்ன ஆகுது, ப்ரெஷர் ஆகிருது. அதனால தான் என்ன வருதுங்கிறாங்க. அந்த நேரத்தில் நம்ம எதுவுமே யோசிக்கக்கூடாது. இந்த மந்திரங்களை மட்டும்தான் சொல்லணும். என்னது? அஞ்சே பஞ்சேரடியால் பாகத்தொருவா பவளத்திருவாயால் அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. எது ஞாபகம் வந்தாலும் அது யார்கிட்ட கொடுத்துடணும், இறைவன்கிட்ட ஒப்படைச்சிடணும். எனக்கெல்லாம் நிறைய வேலை இருக்கும். பள்ளிக்கூடத்தில் இன்ஸ்பெக்ஷன் வாங்க, இன்ஸ்பெக்ஷன் வேறு வருது அப்படின்னு டென்ஷனில் போவோம். நான் இதெல்லாம் சொல்லிட்டு போவேன், இன்ஸ்பெக்ஷன் கேன்சல் அப்படிம்பாங்க. 7 வருஷம் இன்ஸ்பெக்ஷன் நடக்காத காலம்லாம் உண்டு. ஏன்னா இப்படி சாமி கும்பிட்டா இப்படி DO CO எப்படி வருவார், வண்டியாவது பஞ்சர் ஆகிராது, புரியுதா? 7 வருஷம் இன்ஸ்பெக்ஷன் இல்லாமலாம் நாங்கள் காலத்தை ஓட்டியிருக்கிறோம். ஏதோ ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. அதுக்காக அப்படி ஆகணும்னு நான் சொல்ல வரல. ஏதோ ஒரு வகையில் யார் காப்பாற்றுவா, இறைவன் காப்பாற்றுவார். ஏதோ ஒரு வகையில். அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன், ஆசைதான் பட்டேன்னாரு. நீங்கள் சொல்லுங்கன்னு கூட கேட்கல, ஆசைப்பட்டேன். திருஞான சம்பந்தர் புராணத்தில் பாருங்க, சமணர்களை எதிர்த்து போராடுவதற்கு முன்பு சொக்கநாதரை வழிபட்டு நீங்கள் எனக்கு என்னை பயப்படாதுன்னு சொல்லுங்கன்னு கேட்குறாரு.
வேத வேள்வியை நிந்தனை செய்துழல் ஆதமில்லி அவனோடு தேரரை வாதில் வென்றளிக்க திருவுள்ளமோ என்று பாடுறாரு. நீங்க என்னை பார்த்து பயப்படாதீங்கன்னு சொல்லுங்க. ஞானசம்பந்தர் கேட்கிறாரு. மாணிக்கவாசகர் சொல்றாரு, நஞ்சே அமுதாய் நயந்தாய் போற்றி அஞ்சேல் இன்று இங்கு அருளாய் போற்றி இங்கேயும் சொல்றார். இன்றைக்கு இதுதான் பாடம், மிகப்பெரிய பாடம், லைஃபுக்கு போதும். நான் அந்த தாராபுரத்தில் பாடம் எடுக்கிறேன். தாராபுரத்துக்காரங்களுக்கு என்ன சொன்னேன்னா, ஒரு வகுப்பு அட்டன் பண்ணு, ஒரு வருஷம் அட்வான்ஸாக போயிட்டுருப்பேன் சைவத்தில் அப்படி சொல்லியிருக்கிறேன் என்று சொல்லி நாம் நேரம் கருதி நிறைவு செய்வோம். அடுத்த வகுப்பில் என்ன பார்ப்போம்? அதிசய பத்து முத்தி இலக்கணம், அழகான பாடம். நீங்கள் எல்லாருமே ஜீவன் முக்தராயிருவீங்க இதை படித்து முடிக்கிறதுக்குள்ள. புது மாணவர்கள் தான் பார்க்கணும், பார்க்கலாம். இந்த அளவில் நிறைவு செய்வோம். ஆன்மீக பேரவை தலைவருடைய வாழ்த்துறையோடு நிறைவு செய்வோம். சிவாய நம.
இன்னைக்கு வகுப்பு கொஞ்சம் நகைச்சுவையாகவே போயிடுச்சு. அருள்மிகு மாரியம்மன் கோயில் பக்தர்களுக்கும் சிவனடியார்களுக்கும் ஆன்மீக பேரவையின் சார்பாக வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இடங்கழிய நாயனாரை பற்றி இன்னைக்கு பெரிய புராணத்தில் ஆசிரியர் பேசினார். வேதம் ஆகமம் அதான் முதல்ல சொன்னார். அதுக்கு நல்ல பிரமாணம் நமக்கு புரியுற மாதிரி சொன்னார். திருக்குறள் வேதம், பரிமேலழகர் உரை ஆகமம்னு சொன்னார் இல்லைங்களா? அப்போ வேதம் இல்லாத ஆகமம் இல்லை அப்படிங்கிற ஒரு நல்ல கருத்தை சொல்லியிருக்காரு. இரண்டாவது, நம்ம உயிர்களுக்கெல்லாம் செய்கிற உதவியோ தர்மமோ அது பொருள். இங்கே கோயில் வழிபாடு அவர் வார வாரம் சொல்லிட்டு இருக்கார். வார வாரம் இல்லை, டெய்லி கூட கோயிலுக்கு வாங்க. கோயிலுக்கு வர வர நம்மளுடைய மெய், வாய், கண், மூக்கு, மனசு எல்லாமே சுத்தமடையும், திருப்தி அடையும். நாம் மேன்மேலும் இறை வழிபாட்டில் மிகுந்த ஈடுபாடோடு செல்வோம் என்ற கருத்தை அவர் ஒவ்வொரு வாரம் வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்காரு. அதனால் கோயில் வழிபாடு மிகச்சிறந்த ஒரு நம்மளுடைய மனம் தூய்மை அடைவதற்கு ஒரு சிறந்த வழி. அதை நாம் எல்லாருமே பின்பற்றணும். அடுத்ததாக பதி புண்ணியம் பசு புண்ணியம்னு சொன்னார். உயிர்களுக்கு நாம் செய்யும் தர்மங்கள் உதவிகள் எதாக இருந்தாலும் சரி, அது பசு புண்ணியம், அது சொர்க்கத்துக்கு தான் கொண்டு போய் சேர்க்கும். ஆனால் பதி புண்ணியம் இறைவனுக்கு நாம் செய்யும் சேவைகள் எல்லாம் அவருடைய திருவடியை கொண்டு சேர்த்துங்கிற ஒரு கருத்தை நல்லா சொன்னார். நம்ம உடனே நம்ம போய் பதி புண்ணியத்துக்கு போக முடியாது. பசு புண்ணியம் பண்ணி அதுக்கப்புறம் கோயிலுக்கு வந்து அருள் பெற்று அதுக்கப்புறம் நம்ம இன்னும் கொஞ்சம் 60-70 வயசுலாம் ஆனால் தான் நம்ம பதி புண்ணியத்தை அடைய முடியுங்கிற ஒரு கருத்தை நல்லா சொல்லியிருக்காரு. அதே மாதிரி திருவாசகத்தில் அதே மாதிரி சிவனடியார்களுக்கு அது இவர் நடத்துறதும் இந்த திருவாசகம் நடத்துகிற பாடு எப்பவும் கரெக்டாக ஒற்றுமையாக வரும், ஒத்து வரும்.
இப்போ மேட்ச் ஆகி.
சிவனடியார்களோட பரம்பரை வழி வழியாக பரம்பரை பரம்பரையான்னு சொல்கிறோம் இல்லையா? நீங்கள் பாருங்கள், அந்த காரைக்குடிக்கார பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 தலைமுறைக்கு முன்னாடிருந்தே சிவபக்தர்களாக தான் இருக்காங்க.
சிவபக்தர்களாக இருப்பாங்க.
இப்போ இருக்கிறவங்களும் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அங்கே காசியில் அவங்களுடைய சேவையெல்லாம், காசின்னு இல்லை எல்லா சிவன் ஆலயங்களிலும். இது மட்டும் இல்லை, இப்போ நான் அமெரிக்கா போன பார்த்தா அங்கே அந்த நகரத்தார் வந்து அவ்வளோ நல்ல சிவன் கோயில்களையெல்லாம் கட்டி வழிபாடு செஞ்சிட்ருக்காங்க. அதுதான் வழி வழியாக வர்றது. நாம் நம்ம அம்மா அப்பா செஞ்சதை நாம் பின்பற்றுறோம். நம்ம நம்ம குழந்தைகளுக்கும் பேர குழந்தைகளுக்கும் அதை நம்ம வழிகாட்டணும். கோயிலுக்கு கூப்பிட்டு வரணும், திருநூறு வைக்க பழகணும், ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லி பழக்கணும். அப்போ தான் அவன் வந்து அவன் குழந்தைகளுக்கு சொல்லுவான். அது ஒரு நல்ல கருத்தை சொன்னார். இதையெல்லாம் நாம் கோயிலேருந்து செல்லும்போது அதை மனசில் ஏற்றிட்டு அதை போய் நம்ம வீடுகளில் பயன்படுத்தணும். கோயில் வழிபாடு ரொம்ப முக்கியங்கிறத ரொம்ப இன்றைக்கி வலியுறுத்தி சொல்லியிருக்காரு. ஆரூரடிகள் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் பெற்று மேன்மேலும் உயர வேண்டும். அந்த குழந்தை ஒன்று பாடிச்சு பாருங்க, ரொம்ப நல்லா பாடினாங்க.
சகானா.
அவங்க முறைப்படி கர்நாடக இசை பழகிட்டு இருக்காங்க. இன்னும் மேலும் அவர்கள் உயர வேண்டும். வாத்தியார் சொன்ன மாதிரி உலக சாதனையில் அவங்கெல்லாம் இடம்பெற வேண்டும் என்று மாரியம்மனை வேண்டி சிவனடியார்கள் இதுகாரம் இருந்து எனக்கு ஒத்துழைத்த உங்களுக்கு மேலும் மேலும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய நிகழ்ச்சி முழுவதையும் முழுவதுமாக கவனித்து ஒரு கருத்து கூட விடுபடாமல் ஃபீட்பேக்காக ஆன்மீக பேரவை தலைவர் அவர்கள் தொகுத்து சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஏதாவது கருத்துக்களை நம்ம விடாமல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அதை கரெக்டாக எடுத்து கொடுத்துருக்காங்க. அதை பின்பற்றி நம்ம மேன்மை அடையணும். அவர்களுக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்வோம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். சிவாய நம. திருக்கைலாய பரம்பரை போற்றி. சிவாய நம.